அன்பு நேயர்களுக்கு பணிவான வணக்கம். Bigboss வீட்டுக்குள் இந்த வாரம் பணப்பெட்டி வாரம். அதாவது போன வாரம் Muthukumaran அவர்களை வந்து Bigboss டீமும் சரி, Vijaysethupathi அவர்களும் சரி, அவரை குழப்ப வேண்டும் என்று தேவையில்லாத விஷயத்தெல்லாம் உள்ள கொண்டு வந்து அவரை வந்து ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாக்கி விட்டார்கள். அதனுடைய வெளிப்பாடுதான் Muthukumaran தனக்குள் இருக்கிற மொத்த அந்த இதுவையும் வந்து வெளியில கடைசியா வந்து கத்தி தீர்த்திருப்பார். அது வந்து ஆரியோடு ஆரி அவர்களோடு ஒப்பிட்டு Muthukumaran அந்த வீடியோஸ் எல்லாம் இப்போ வந்து ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. இந்த வீடியோவினுடைய முக்கிய நோக்கம் என்னன்னா, நீங்க எவ்வளவு அடிச்சாலும் சரி Muthukumaran விழுந்து விட மாட்டார், Muthukumaran ரொம்ப தெளிவா அழகா இருக்கிறார் அப்படி என்பதுதான் உண்மை. ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயம் என்னன்னா, இந்த பணப்பெட்டி வாரத்துல இப்ப வீட்டுக்குள்ள போற அந்த எரிமலை யாருன்னு பார்த்தா, அதாவது fatman Ravinder. அவர் பிக் பாஸ்ல ஒரு கண்டஸ்டன்ட். ஆனாலும் வெளியில வந்த பிறகு முத்துவின் முழு ரிவ்யூவரா மாறி முத்துவுக்காக சப்போர்ட் பண்ணி அவர் பேசிக்கிட்டு இருந்தாரு. அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். இப்போ அவர் வீட்டுக்குள்ள போறாரு. அப்போ என்ன விதமான கேம் இருக்கும் அப்படின்றது உங்களுக்கே புரிஞ்சிருக்கும். இவரை கொஞ்சம் லேட்டா தான் அனுப்புவாங்க. ஆனாலும் இதற்கு முன்னாடியே Sachana அவர்கள் வீட்டுக்குள்ள போறாங்க. அப்போ Sachana உள்ள போகும்போது சாச்சனாவுடைய ஒரே நோக்கம் Muthukumaran வெற்றி பெற வேண்டும் அப்படின்னு தான் சாச்சனாவுடைய முழு எண்ணம். கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்து அதை வீடியோவா அப்லோட் பண்ணது நம்ம Sachana, அதை நம்ம எல்லாரும் பார்த்தோம். அப்போ Sachana உள்ள போகும்போது முத்துக்குமரனுக்கு ஒரு விதமான சமிக்கைகள் கொடுக்கப்படும், நிச்சயமா Sachana கொடுத்து விடுவார்கள். ஆக Muthukumaran ஆல்ரெடி ஸ்ட்ராங். இப்ப Sachana உள்ள போனதுக்கு அப்புறம் வெரி ஸ்ட்ராங். fatman உள்ள போய் அவருடைய கேம் ஸ்டார்ட் பண்ணும்போது Muthukumaran is a very be strong அப்படி என்பதுதான் நம்முடைய கருத்து. இப்போ fatman அவர்கள் உள்ள போகும்போது இப்ப அவர் என்ன பண்ணுவார்னா, சாட்டர்டே சண்டே எபிசோட்ல முத்துக்குமரனை நீங்க வச்சு செஞ்சீங்க, மனசாட்சியே இல்லாமல் அறமற்ற முறையில் நீங்கள் செய்தீர்கள். அதுலயும் Vijaysethupathi அவர்களை பார்க்கும்போது உண்மையிலேயே நான் வந்து ரொம்ப பெருமையா தான் நினைக்கிறேன். ஏன்னா Vijaytv Bigboss அந்த கண்ட அந்த ப்ரோக்ராம் நடத்துறவங்க அவர்கள் எழுதி கொடுக்குற அந்த ஸ்கிரிப்டை தான் Vijaysethupathi அவர்கள் பேசி ஆகணும், வேற வழி இல்லை. ஆனால் அவரால் முடிந்தவரை அங்கங்க க்ளூவை அப்படி போட்டுட்டு போயிட்டே இருக்காரு முத்துக்குமரனுக்கு. வீட்டுக்குள்ள வந்தப்போ முத்துக்குமரனை ரசித்து வியந்து அப்படி பார்த்திருப்பாரு. எல்லாரையும் உட்காருங்க அப்படி கொஞ்சம் பேசிட்டு இருக்கும்போதே உட்காருங்கன்னு சொன்னவரு முத்துக்குமரனை மட்டும் ரசிச்சு பார்த்திருப்பாரு. அப்போ அவர் சொன்ன விஷயம் என்னன்னா, Muthukumaran கரை தட்டி விடாதீர்கள். இதுக்கு ரெண்டு அர்த்தம் இருக்கு. ஒண்ணு, உங்க மேல வீணாக சேற்றை வாரி அடிக்கிறார்கள், அந்த கரை உங்கள் மேல் படிந்து விடாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். ரெண்டாவது, கப்பல் வந்துடுச்சு, கரை வந்து சேரணும், இங்க பண்ற வேலையில கரை தட்டிடாதீங்க அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய குழுவை கொடுத்திருக்காரு. இதை தான் Muthukumaran அவர்கள் Vijaysethupathi அவர்கள் ஸ்டேஜுக்கு வந்த உடனே சொல்லியிருப்பாரு. இப்போதான் எனக்கு மனசு கனமாக இருந்த மனசு ரொம்ப லேசா ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருப்பாரு. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் நம்முடைய முத்துவினுடைய ரசிகர்களுக்கு.
இப்போ முத்து தவறே செய்யாமல், இதுக்கு எப்பவுமே பிக் பாஸ்ல நடக்கிற விஷயம் தான், அந்த கடைசி இரண்டு வாரங்கள் அவங்களுடைய மனநிலையை குழப்பி ஒருவேளை நம்ம பொட்டி எடுத்துட்டு வெளியில போயிடலாமோ அப்படின்னு யோசிக்க வைக்கிற தருணம். ஜெயிக்கவே முடியாதவனை கான்பிடன்ட் கொடுத்து ஆஹா நம்ம ஜெயிச்சிருவோம் உள்ளவே இருப்போம் அப்படின்னு நினைச்சு கடைசியா அவனுக்கு அல்வா கொடுக்கறது, இந்த மாதிரியான ஒரு விளையாட்டை பிக் பாஸ் விளையாடுவார்கள். ஆக Muthukumaran நிச்சயமா சொல்ற, Sachana உள்ள போனாலும் போகலனாலும் சரி, fatman போனாலும் போகலனாலும் சரி, ஆனா இவங்க உள்ள போறாங்க ஹண்ட்ரட் பர்சன்ட். இருந்தாலும் Muthukumaran பொட்டியில கையை கூட வைக்க மாட்டாரு. ஆனா அதை எடுக்க வைப்பதற்கான சேட்டைகள், ஜாலியான சம்பவங்கள் இதெல்லாம் இருக்கும். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. எனக்கு ஏன் முடிஞ்சு போச்சு, இனி என்ன பண்ணாலும் எவனும் கேட்க முடியாது. முத்துக்குமரனுக்கு ஓட்டு போட மக்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள். இந்த இப்போ வந்து Muthukumaran வந்து நாமினேஷன்ல வந்து நீங்க போலிங்கை மட்டும் ஓபன் பண்ணா போதும், முத்துக்குமரனுக்கு இருக்கிற ஆதரவு என்னவென்று உலக மக்கள் எல்லாம், உலகமெல்லாம் வாழ்கிற தமிழர்கள் முத்துக்குமரனுக்கு ஓட்டு போட தயாராக இருக்கிறார்கள். இப்ப fatman உள்ள போனார்னா அவருக்கு ஒரு முதல் பார்வை யார் மேல இருக்குன்னா, முத்துவுக்கு ஆதரவு சொல்றது, நீ ஜெயிச்சிருவ, நீ விளையாடின கேம் சரி, அப்படியெல்லாம் விளக்கெல்லாம் கொடுக்க அவருக்கு நேரம் இல்லை. ஆனால் அவர் உள்ள போன உடனே இந்த ரயான் இருக்கான் இல்லையா, அவனை தான் வச்சு செய்ய போறாரு. ஏன்னா ரயான் வந்து அவன் பேசுனது சரியில்லை அப்படியே எடுத்துக்கொள்ள முடியாது. ஆனால் அந்த ஒரு வாய்ப்பா பயன்படுத்தி தான் பிக் பாஸ் முத்துக்குமரனை வந்து அதாவது முழுசாவும் பண்ண முடியாது, என்னன்னே சொல்லாம இவனுக்கு அடிச்சானுங்க, அது வேற விஷயம் வச்சுங்க. அதாவது இவருக்கு பதில் இவர், இவருக்கு பதில் இவர் அப்படின்னு சொல்லி எல்லாம் வச்சு அடிச்சானுங்களே தவிர அந்த வாரம் வீட்டுக்குள்ள என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி யாரையும் அடிக்கல. அப்போ ரயான் போயிட்டு சௌந்தர்யா கிட்ட நின்னுக்கிட்டு, பா Muthukumaran முகத்திரையை நான் கிழிச்சிட்டேன், ஆஹ் இதுவே எனக்கு போதும் அப்படின்னு சொல்றதும், அதுக்கப்புறமா நான் டிடிஎஃப் வாங்கிட்டேன், ஆக எனக்கு மக்களுடைய ஆதரவு இருக்கு, இந்த வாரம் கைத்தட்டெல்லாம் பயங்கரமா இருக்கு, ஆகவே நான் வந்து ஃபைனல் வரைக்கும் போவேன் அப்படின்னு சொல்றது. இதை தான் நான் முதல்ல சொன்னேன். ஒரு கான்பிடென்ட்டை கொடுத்து தலையில அடிச்சாங்க பாரு டையு, அதோட போடா கிளம்பி வெறும் கையோட அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸ் அவனுக்கு கொடுக்க போறது இதுதான். ஆனா Muthukumaran ரொம்ப கிளியர், ரொம்ப தெளிவான பார்வை, வாங்கின சம்பளம் போதும், நூத்தி அஞ்சு நாள் நான் ஸ்டேஜ்ல ஏறி நின்னா போதும், மக்கள் ஓட்டு போட்டா நான் ஜெயிக்கிறேன், மக்களுக்கு பிடிக்கலையா பிரச்சனையே இல்லை அப்படி என்கிற ஒரு மனநிலையில் தான் Muthukumaran இருக்கிறார். இப்போ இந்த ரயான் வந்து ஒரு நாள் கேம் ஆடிட்டு, அதுவும் தப்பு, போங்காட்டம், ஊர்கடவி ஆட்டம், அழுமூஞ்சி இப்படியெல்லாம் வந்து சேட்டை பண்ணிட்டு சௌந்தர்யாவுடைய வாக்குகள் எல்லாம் வாங்கி இந்த டி டிக்கெட் ஃபினால ஜெயிச்சுட்டு உள்ள போறது பெரிய சாதனை எல்லாம் கிடையாது. ரெண்டாவது, காலையிலேயே சௌந்தர்யாவையும் சௌந்தர்யாவின் பிஆர் டீமையும் மொத்த ஹவுஸ் மேட்ஸ் கீழே கீழ் கிழிச்சு தொங்க விட்டாங்க. இன்னைக்கு சௌந்தர்யாவை வந்து ரொம்ப காலி பண்ணிட்டாங்க. ஏன்னா ஓப்பனாவே வந்து பவித்ரா சொல்லிட்டாங்க, சௌந்தர்யாவுக்கு பிஆர் டீம் இருக்கு, அவங்களாலதான் அவங்க உள்ளவே இருக்கிறாங்க அப்படின்னு நெத்தில அடிச்ச மாதிரி சொல்லிட்டாங்க. ரெண்டாவது, ஜாக்லின் இவ பண்ற தப்பை எல்லாத்தையும் மறைச்சி வெளியில இருக்கிற பிஆர் டீம் சௌந்தர்யாவை நல்ல விதமாக காட்டி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு சும்மா போடு போடுன்னு போட்டாங்க. ஆக இப்ப வந்து அர்ணவ் உள்ள வராப்ல, அர்ணவுக்கு யாருமே டார்கெட் இல்லை விஷால தவிர, அவங்க ரெண்டு பேருக்குள்ள நல்ல கண்டென்ட் இருக்கும். மற்றபடி fatman அவர்களுடைய அந்த வருகை, அந்த ஆட்டம் பிக் பாஸுக்கு ஒரு கொண்டாட்டமாக இருக்கும். ரயானுக்கு கொஞ்சம் சம்பவங்கள் நிறைய காத்து இருக்கு அப்படி என்பதை மட்டும் நம்மளால ரொம்ப தெளிவாக நான் சொல்லுவேன். Sachana ரொம்ப கிளியரா சமத்து பொண்ணா வந்து Muthukumaran கிட்ட தெளிவா சொல்லிடுவாங்க, ஆனா வெளியில உனக்காக மக்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள், நீ எதை பத்தியும் கவலைப்படாத அப்படி என்பதை ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா அழகா முத்துக்குமரனுக்கு அவங்க சொல்லிடுவாங்க. ஆக Muthukumaran இந்த பணப்பெட்டி இவங்க சொன்னாலும் சொல்லலாலும் Muthukumaran பணப்பெட்டியில் கையை வைக்கவே மாட்டான். ஏன்னா அவனுக்கு தெரியும் தமிழக மக்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று, அவங்களுக்கு நம்பிக்கை துரோகம் மட்டும் செய்யக்கூடாது அப்படி என்பது முத்துக்குமரனுக்கு நல்லா தெரியும். ஆக தமிழக மக்கள் உண்மையிலேயே முத்துக்குமரனுக்கு வாக்கு போட காத்து கொண்டிருக்கிறார்கள். அந்த டைட்டில விண்ணப்பம் அந்த வாங்கிட்டு கையில சொன்னானுங்களே, செம கடுப்பாயிடுச்சு. அவன் ஜெயிச்சதை நினைச்சில்ல, சூப்பிஸ்டாவு அதே ஏதோ தெலுங்குல ஒரு வார்த்தை சொல்றானுங்க, டேய் தமிழ் பிக் பாஸ்ல ஒரு தமிழன் ஜெயிக்க கூடாதுன்னு இத்தனை பேர் வந்து போராடுறீங்க, ஆனா ஒருத்தன் உள்ள இருந்து வந்து அதை வாங்கி என்ன சொல்றதுன்னு நமக்கு தெரியல. ஏன்னா தமிழனுக்குள் பிரச்சனை இருக்கட்டும், ஆனா தமிழன் ஒருத்தனுக்கு பிரச்சனைனா ஒட்டுமொத்தமா நம்ம போய் நிக்கணும் இல்லையா? அங்க பிரச்சனை இல்லை, பிக் பாஸ்க்கும் நமக்கும் தான் பிரச்சனை. ஏன்னா பிக் பாஸ்க்கு நம்ம போடுற ஓட்டெல்லாம் கணக்குல சரியா காட்டுவானுங்களான்றது தெரியல. ஆக உங்கள் வாக்குகளை சாதாரணமா போடாம சும்மா சர மாதிரி அடிச்சு விட்டீங்கன்னா பிக் பாஸே திணறி போகணும். இதுல நம்ம ஒண்ணுமே தில்லாலங்கடி வேலை பண்ண முடியாது, முத்துக்குமரனுக்கு தான் தப்பு அப்படி என்பதை அவர்கள் முடிவு செய்ய வேண்டும். ஆக அந்த வேலையை நாம் தான் செய்ய வேண்டும். நம் தமிழனுக்காக நாம் இந்த வேலையை செய்தே ஆக வேண்டும் என்று உங்களிடம் முத்துக்குமரனுக்கு வாக்களியுங்கள். Muthukumaran வெற்றி வெற்றி உறுதி செய்யப்படட்டும், Muthukumaran வெளியில வரும்போது கோப்பையோடு வரட்டும் என்று உங்களிடம் கேட்டுக்கொண்டு நம்முடைய சேனல் Kannai Nambathey not not seven like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதெல்லாம் ஒரு வேலை நீங்க மறந்தா கூட முத்துக்குமரனுக்கு ஓட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொண்டு உங்க உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நான் உங்கள் கிருஷ்ணா. நன்றி, வணக்கம்.